நம்ம நதியா வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, தலைவர் Rajinikanth அவர்களுடன் நடித்த அனுபவம் பற்றி. தலைவரோட பாப்புலாரிட்டி அந்த சமயத்திலேயே, அதாவது சோசியல் மீடியாலாம் இல்லாத காலகட்டத்திலேயே எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பாங்க. இவங்க வந்து பாம்பே அந்த சைட்லாம் போகும்போது அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்களாம், நீங்கள் வந்து படம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்போ வந்து இவங்க ஆமாம் பண்ணியிருக்கேன், ஆனால் சவுத் சைடு தான் பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போது அவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் Rajini சார் கூட படம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். இவங்க ஆமாம் இப்போ தான் ஒரு படம் அவர் கூட பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ தான் இவங்களுக்கு தெரிஞ்சுதான், ஓ Rajini சார் கூட படம் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு வேலிடேஷனே கிடைக்குது, ஏன்னா Rajini சார் வந்து அந்தளவுக்கு பாப்புலரான ஆள்,
Rajinikanth ஓட பண்ணிருக்கீங்களா? ஓ, அப்ப அதுதான் நமக்கு ஒரு வேலிட் you know validation சொல்லுவோம் இல்ல, சரி Rajini கூட படம் பண்ணிருக்கீங்க அப்படி அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அந்த மாதிரி.
Superstar பேரா பண்ணிட்ட மாதிரியா?
Rajini சார் கூட படம் பண்ணிட்டோம்னாலே நம்ம ஏதோ சாதனை செஞ்ச மாதிரி அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இன்றைய டூ கே கிட்ஸுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. தலைவரோட பாப்புலாரிட்டி இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அதை தான் நதியா அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க.